அன்னை தெரசா சொல்கிற மாதிரி என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஒருத்தவங்களை அன்பு செய்கிறீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த அன்பு உங்களை காயப்படுத்த வேண்டும். அன்பு காயப்படுத்தினா மட்டும்தான் நீ கொடுத்துருக்கிற அன்பு உண்மையான அன்பு.
இருக்க முடியும்.
காயப்படப்படாத வரை நீ வந்து சும்மா நடிக்கிறேன்னு அர்த்தம்.
கண்டிப்பாக.
எல்லாம் சாதாரண சொல்லி கேட்குறதுக்கு வேணால் ரொம்ப சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் அதை வாழ்கின்ற பொழுது மட்டும்தான் அதில் இருக்கின்ற வழி தெரியும்.
செய்யும்.
இயேசு சிலுவை சுமந்து கல்வாரியில் போய் அவருக்கு உயிரை கொடுக்கின்ற பொழுது அங்குதான் தான் யார் என்பதை அவருடைய விழாவை குத்திய அந்த படைவீரன் விழாவிலிருந்து கடைசி சொட்டு ரத்தம் சிந்திய பொழுது அவன் சொன்னான், இவர் உண்மையிலேயே இறைமகன் சொல்லி சொன்னான். அவன் குத்தி பார்த்தான், அந்த கடைசி சொட்டை பார்த்தான். அதான் அந்த வலி என்பது. அதனால தான் திருச்சபையில் வந்து புனிதர்கள்லாம் வந்து வாழும் போது நம்ம யாரையும் புனிதர்கள் சொல்கிறது, செத்த பிறகு தான் வந்து அப்பா என்னடா வாழ்க்கை, அவங்க வாழ்க்கை இவ்வளவு இதாக இருந்திருக்கிறாங்க என்று புனிதர்கள் என்று பிரகடனம் செய்கிறோம்.
இறந்து.
அவ்வளோ எளிதில்லை புனிதர்கள் என்று சொல்லுகின்ற அந்த வார்த்தை, அந்த செயல், சொல் வந்து அந்த தகுதி, அந்த நிலை என்பது ரொம்ப ரொம்ப உன்னதமானது.